ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம விடுகதைகள் பார்ட் ஃபோர் தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு விடுகதையின் விடையை கண்டுபிடிக்க உங்களுக்கு ஐந்து வினாடிகள் கொடுக்கப்படும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மரத்துக்கு மரம் தாவுவான், குரங்கு அல்ல. பட்டை தீட்டி இருப்பான், ஆனால் சாமியாரும் அல்ல. அவன் யார்? விடை அணில். அரையடி புல்லில் ஏறுவான் இறங்குவான், அவன் யார்? விடை பேன். அலையலையாய் ஆடிவரும் கடல் அல்ல, நிலையாக இருக்காது நிலவும் அல்ல, அது என்ன? விடை புகை. இடி இடிக்கும் மின்னல் மின்னும் மழை பெய்யாது, அது என்ன? விடை பட்டாசு. சினந்து சிவந்தவன் சிதைந்து போவான், அவன் யார்? விடை நெருப்பு. பார்த்ததோ இரண்டு பேர், எடுத்ததோ பத்து பேர், ருசி பார்த்ததோ ஒரே ஒருவர், அவர்கள் யார்? விடை கண், கைவிரல்கள், வாய். பத்து பேர் சேர்ந்தால் பஞ்சம் போக்குவார்கள், அவர்கள் யார்? விடை கைவிரல்கள். மரத்தின் மேலே தொங்குவான், மலைப்பாம்பு அல்ல, அது என்ன? விடை விழுது. கருப்பு நிறமுடையவன், கபடம் அதிகம் கொண்டவன், கூவி அழைத்தால் வந்திடுவான், கூட்டம் சேர்த்தும் வந்திடுவான், அவன் யார்? விடை காகம். கன்று நிற்க கயிறு மேயுது, அது என்ன? விடை பூசணிக்கொடி. இந்த விடுகதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.